ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து நுரையீரலுக்கான ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி 2. இதில் வந்து இப்போ ஒரு ஆசனா பார்க்கலாம். தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால் வலது காலை வந்து முன்னோக்கி வச்சுக்கோங்க. இடது காலை அப்படியே முட்டி போட்டு அப்படியே நின்றுடுங்க. பின்ன வந்து அந்த கால்கள் விரல்கள் வந்து இப்படி டக் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இப்போது இப்படி இது எழுந்துட்டு கைகள் வந்து ரெண்டையும் கை சேர்த்து நமஸ்கார முத்ரால வச்சுட்டு அப்படியே மேல் நோக்கி தூக்கிட்டு உங்கள் முதுகை வந்து நல்லா வந்து இப்படி வளைச்சி முன்னோக்கி இடுப்பு பகுதி இப்படி முன்னோக்கி கொண்டு போய் முதுகை பின்னோக்கி இப்படி வளைக்கணும். உங்களால் எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு வளைச்சிக்கலாம். இதிலே இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். இடது காலை முன்னோக்கி வச்சுருங்க. வலது காலை பின்ன அப்படியே முட்டி போட்ட மாதிரி நின்றுக்கோங்க. இப்போது உங்களால் வந்து கைகள் மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு உங்கள் மார்பு பகுதியை இப்படி விரித்து வச்சுக்கலாம். உங்கள் கைகள் எதுவும் கீழே இப்படி எட்டலைன்னா அந்த பிளாக்ஸ் வந்து நம்ம சொல்லிக்கப்போம் யோகா பிளாக்ஸ், அப்படி இல்லைன்னா புத்தகம் அந்த மாதிரி ஏதாவது இப்படி வச்சுட்டு பக்கத்தில் போய் வச்சுட்டு நீங்கள் கைகள் வந்து இப்படி தரணும். நமக்கு தேவை நம்ம மார்பு பகுதி வந்து நல்லாவே விரியணும். இப்போ நான் அப்படியே பண்ணிடல. கையில் நமஸ்கார முத்ரா வச்சு காதை ஒட்டி நல்லா வச்சுட்டு அப்படியே இப்படி பின்னோக்கி வளையணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து நீங்கள் பாலாசனம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஆசனம் வந்து நீங்கள் முன்னோக்கி குனிகிறீங்களோ அந்த ஆசனம் பண்ணிக்கலாம். உட்கார்ந்த நிலையிலையும் பண்ணலாம், இல்லை நின்ற நிலையிலையும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பாலாசனமே பண்ணிடுறேன்.
தளர்த்திக்கலாம். இப்போது இந்த ஆசனங்கள்லாம் முடிஞ்சிச்சு. நான் அடுத்தது வந்து நம்ம பிராணாயாமா வந்து பண்ண போகிறோம். பிராணாயாமா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து காலையில் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு எந்த டைமில் இதாக இருக்கோ அதை பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஏர்லி மார்னிங்கில் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 11 மணிக்கு டைம் கிடைக்கிறப்போ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் உங்கள் வயிறு வந்து கொஞ்சம் காலியாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1.5-2 மணி நேரமாக அது கேப் இருக்கணும். அதாவது காலை உணவு சாப்பிட்டிங்கன்னா 1.5 மணி நேரம் கேப் இருக்கணும். நீங்கள் மதிய உணவு சாப்பிட்டிங்கன்னா 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கேப் இருக்கணும். அப்போ அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து 3 பிராணாயாமா இருக்குது. நான் ஏற்கனவே எல்லாமே வந்து முன்னாடி இருக்க பகுதியில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் புதுசாக வந்து அப்படியே ரீகால் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கபாலபதி பிராணாயாமா. நீங்கள் உட்காரும் போது எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா இல்லைன்னா வஜ்ராசனா, எதில் வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களோட தலைப்பகுதி, கழுத்து பகுதி, முதுகு பகுதி மூன்றுமே வந்து நேர் கோட்டில் வந்து இருக்கணும். இடது கையை வந்து நீங்கள் சின்முத்திரையில் வச்சுக்கலாம். வலது கையை வந்து இப்போது ஒற்றை இதில் வந்து நம்ம பண்ண போகிறோம். கபாலபதி ஒரு கையை வந்து இந்த விரல் ஆள்கட்டி விரலை எப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வேகமாக வந்து மூச்சை வெளியில் விட போகிறோம். அதே மாதிரி இப்போ இடது நாசியை வந்து மூடிட்டு பண்ண போகிறோம். தளர்த்திக்கலாம். அந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மூச்சு அது வந்து வெளியில் வர்றதுக்கு பேர் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மூச்சு வந்து இன்னேல் வந்து தானாகவே நடந்துடும். எக்ஸேல் மட்டும்தான் நீங்கள் நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து வெளியில் விட போகிறீங்க. இதை வந்து சிங்கிள் நாஸ்ட்ரல் கபாலபதின்னு சொல்லுவோம். இதையே வந்து நீங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 ஸ்ட்ரோக்ஸ் தான் பண்ணேன். இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு 10, அதுக்கப்புறம் 15, 20 அந்த மாதிரி நீங்கள் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் ரொம்ப வேகமாகவும் நீங்கள் பண்ணக்கூடாது. ரொம்ப வேகமாக பண்ணிங்கன்னா உங்களோட வயிற்று பகுதி வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரளவுக்கு பார்த்து பண்ணலாம். இப்போ இதிலே வந்து கபாலபதியை வந்து எந்த நாசமே வந்து மூடாமல் வந்து பண்ண போகிறோம். ஆனால் இந்த முழு கவனமே வந்து உங்களுக்கு வயிற்று பகுதியில் தான் இருக்கணும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா முகத்தை நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு உங்களோட மனசு எல்லாமே நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சு பண்ணும்போது வந்து உங்களுக்கு நல்லா வந்து அந்த எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு அந்த முழுமையான பலன்கள் வந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ பண்ணலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கபாலபதி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பஸ்திரிகா பிராணாயாமா வந்து பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, இப்போ இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து நம்ம இன்னேல் பண்ணும்போது லைட்டாக இன்னேல் பண்ணிட்டோம், நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக எக்ஸைல் பண்ணோம். இப்போ இந்த பஸ்திரிகா பிராணாயாமெல்லாம் பண்ணும்போது மூச்சை வந்து இன்னேலும் வேகமாக எடுப்போம், எக்ஸைலை வந்து வேகமாக விட போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வேகமாக வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். மூச்சு நல்ல வேகமாக இருக்கணும், அதே நேரத்தில் வேகமாக வந்து மூச்சை விட்டுறணும். கைகள் வந்து நீங்கள் மேல் நோக்கி தூக்கும் போது கைகள் மூடி இருக்கலாம், கீழ் நோக்கி வரும்போது கைகள் விரிச்சிருக்கலாம். கை இந்த அளவுக்கு மார்பு பகுதி அளவுக்கு தான் வரணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் செஞ்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கபாலபதியும் பஸ்திரிகா பிராணாயாமமுமே வந்து ரெண்டுமே வந்து கொஞ்சம் வேகமாக பண்ணுறதுனால வந்து அதாவது இருதய சம்மந்தப்பட்டான பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, அதுக்கப்புறமேட்டு ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களும் வந்து இதை வந்து தவிர்த்திடலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு அதுவும் சொல்லிடுறேன். நுரையீரல் அவங்களுக்கும் வந்து நல்லா செயல்படணும்னா அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பண்ண போகிறத வந்து நாடி சோதனை வந்து பிராணாயாமம் வந்து பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ரெண்டுமே வந்து தவிர்த்துக்கலாம். இப்போது அடுத்தது வந்து நாடி சுத்தி பிராணாயாமா. இடது கையை வந்து சின் முத்திரையில் வச்சுக்கலாம், வலது கையை வந்து நாடி சுத்தி அதாவது நாசிக்கா முத்திரை வச்சுக்கலாம். அதாவது வந்து உங்களோட ஆள்காட்டி விரலையும் நடு விரலையுமே வந்து மடக்கிடலாம். இப்போ வந்து வலது நாசியை வந்து உங்கள் கட்டை விரல் வச்சு மடக்கிக்கோங்க. இடது நாசி வழியாக மூச்சு இழுக்கலாம். அப்படியே வந்து அதை மூடிட்டு வலது நாசி வழியாக மூச்சு விடலாம். மறுபடியும் வலது நாசி வழியாக மூச்சு இழுத்துக்கோங்க. வலது நாசி மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சு விட்டுடலாம். இதுதான் ஒரு சுற்று. அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க போகிறோம். ஒரு 2 சுற்று வந்து செஞ்சிடலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம்.
இதில் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப பொறுமையாக பண்ணணும். நல்லா இன்னேர் வந்து பொறுமையாக எடுக்கணும். நல்லா வயிறு வந்து வெளியில் வர வச்சிடணும். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து மூச்சு வெளியில் விடும்போது வயிறு நல்லா வந்து இப்படி உள்ளே போகணும். இதை வந்து நீங்கள் கவனித்து பண்ணிக்கோங்க. எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணிக்கலாம். நீங்கள் ரவுண்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆசனாவும் பிராணாயாமாவும் நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட நுரையீரல் வந்து ரொம்பவே நல்லா செயல்படும். அதுவும் நீங்கள் காலையில் 4:30லேருந்து 6 மணிக்கு பண்ணிங்கன்னா அதுதான் வந்து நம்மளோட நுரையீரலுக்கான டைம். அது பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்களோட எல்லா அடுத்த எல்லா உறுப்புகளையுமே வந்து ரொம்பவே நல்லாவே செயல்படும். முக்கியமானது வந்து நுரையீரல் தான். மற்ற உறுப்புகளும் ரொம்ப முக்கியமானது தான். இது வந்து நம்ம சுவாசத்தை வந்து நல்லா வந்து சுத்தப்படுத்தி கொடுத்துரும். நம்மளோட டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து நம்ம வெளியில் எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி சில பேர் வந்து நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரல் வந்து எல்லாமே பாதிக்குது. அதான் பார்த்திங்கன்னா புகைப்பிடிக்கிறது, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நிறைய மற்ற இதெல்லாம் பண்ணுறது, அதாவது சுத்தமான காற்றை வந்து சுவாசிக்க முடியல. இப்போ வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எங்கேயோ வெளியில் போகிறச்சே வந்து மாஸ்க் அந்த மாதிரி எதாவது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பொல்யூஷன்ஸ் இருக்கிறதுனால எல்லாமே வந்து நமக்கு உள்ளே போயிடுது. அந்த பண்ணுறதுனால நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பிராணாயாமம் செய்யும் போது வந்து உங்களோட உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து நல்லா சுத்தமாயிடும். இந்த ஆசனங்கள் பிராணாயாமம் எல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி நினைவூட்டல் இல்லையா, ரீகாலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்காக நம்ம ரீகாலேஷன் பார்க்குறோம், நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், என்ன பார்க்க போறோம், என்ன இதுக்கப்புறம் எப்படி அந்த சென்டென்சஸ்லாம் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது தான் ரீகாலேஷன் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அதை பத்தி. அதுலேயும் ஒரு 3 அஃபர்மேஷன்ஸ், அதாவது ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ், ஒரு இன்ட்ராகேட்டிவ். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைண்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு சென்டென்சஸை நம்ம பாசிட்டிவா எப்படி சொல்லலாம், அந்த சென்டென்ஸையே நான் பண்ணலை, முடியலை, செய்யலை அப்படிங்கிற விஷயத்த எப்படி நெகட்டிவா நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்ன ஃப்ரேம் பண்ணாலுமே யாராவது ஒருத்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையா இருந்து ஒரு கேள்விகளா கேட்பாங்க. அந்த கேள்விகளா கேட்கக்கூடியதை எப்படி பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல கரெக்டா கொஸ்டினா நம்ம எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. கேள்விகள் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு என்னன்னா WH questions இல்லையா? ஸோ இந்த WH questions மட்டும் இல்லாம நம்மளுடைய ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா இருக்கட்டும், இல்ல பாஸ்ட் பர்ஃபெக்டா இருக்கட்டும், இல்ல ஃபியூச்சர் பர்ஃபெக்டா இருக்கட்டும். ஸோ இதுல வந்து நமக்கு இன்ட்ராகேட்டிவ்ஸ் வரும்போது இதுலயுமே நம்ம கொஸ்டினரிஸ் யூசிங் ஆஃப் ஆக்சிலரி வேர்ப்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், கொஸ்டின்ஸா நம்ம ஃப்ரேம் பண்ணலாம் இல்லையா?
ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம வந்து டெய்லி ஒரு வேர்ப் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸோடைய V1, V2, V3, present, past, past participle என்ன, அதுக்கான தமிழ் ஆக்கங்கள் எப்படி, அதை எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணி உள்ள சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கான இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ்ல ஏற்கனவே யூஸ் பண்ண வேர்ப் ஃபார்மை வச்சு எப்படி நம்ம இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ணலாம், அந்த இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ணதுக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பதில் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது வந்து இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும் போதே there is a question mark அப்படிங்கிற மாதிரி தான் இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படின்வாங்க. So anything interrogative, positive, negative எதுவாக இருந்தாலும் what we need, நமக்கு வந்து வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். V1, V2, V3 அப்படிங்கிறது தான். ஸோ ஆல்ரெடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம V1, V2, V3 எடுத்ததையே எடுத்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்னா இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ண போறேன். ஏன்னா அப்போ அதனோட கேள்வி பதில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ V1ங்கும் போது which stands for present இல்லையா? ஸோ V2ங்கும் போது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இந்த மூணு விஷயங்களையும் வந்து என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி வித்தியாசப்படுத்துறாங்க. ஏன்னா வித்தியாசம் காணும் போது தான் நம்மளுக்கு இந்த சென்டென்ஸ்ல அர்த்தங்கள் புரியும் இல்லையா? ஸோ இங்க நம்ம எடுக்கிறது V1 already எடுத்த ஒரு V1 form மேரி அப்படிங்கிறது தான். So marry which is name, அதாவது அதை எப்படி தமிழ்ல சொல்லலாம் அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது இல்லையா? இதை வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம் அப்படின்னு வரும்போது வைக்கு பதில் IED சேர்ந்து நமக்கு வரலாம். ஸோ இப்போ இன்ஸ்டெட் ஆஃப் வை அப்படின்னு எடுக்கும் போது இந்த V2 and V3ல பார்த்தீங்கன்னா மேரிட் அப்படிங்கிறது வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் தான், என்னது? திருமணம் அப்படிங்கிறது தான். மேரி ஆர் அப்படின்னா மேரிட் அப்படிங்கிறது பாஸ்ட் ஆர் இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம். ஸோ இதை எப்படி நம்ம அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா V1, V2, V3ல வந்து வேரி ஆயிருக்கு. பட் தமிழ் அர்த்தம் வரும்போது நமக்கு ஒண்ணு போலதான் இருக்கு. அப்ப நம்ம எப்படி சென்டென்ஸ்ல வேறுபடுத்தி காட்டலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ சென்டென்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸா இருக்காங்க இல்லையா? ஸோ சப்ஜெக்ட்ஸ் எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் the rule of past perfect, அதுலயும் இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறது தான். ஸோ ரூல் ஆஃப் பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய இன்ட்ராகேட்டிவ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம யார் வருவாங்க? ஆக்சிலரி வேர்ப் வருவாங்க. ஏவி அப்படிங்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் வருவார். ஸோ ஏன்னா நமக்கு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்குற டாபிக்கே இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டினா கேட்கறது. அப்ப ஏவி ஃபர்ஸ்ட் வருவாரு. ஃபாலோட் பை யார் வருவாங்கன்னா சப்ஜெக்ட் வருவாங்க, இன்வெர்ட் ஆஃப் that AV. அதாவது இதை வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ராகேட்டிவோட ரூலே எப்படி சொல்லுவாங்கன்னா இன்வெர்ட் ஆஃப் ஏவி அப்படின்வாங்க. ஸோ இன்வெர்ட் ஆஃப் ஏவினா சப்ஜெக்ட், ஏவிக்கு அப்புறம் நமக்கு சப்ஜெக்ட் வரும்.
Subject. So AV subject. இதுக்கப்புறம் நமக்கு யார் வரலாம்? V3, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இவங்களுக்கு அப்புறம் நீங்கள் சென்டென்ஸை கண்டினியூ பண்ணுறீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஒரு ரூல் என்ன ஆயிடுச்சு? கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு ஏவி அண்ட் வந்து ஒரு சப்ஜெக்ட் ப்ளஸ் V3. அப்போ இந்த ரூலில் வந்து நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஏவி என்ன எடுக்கிறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால ஹேட் சப்ஜெக்ட் ப்ளஸ் பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் உங்களோட சென்டென்ஸோட கண்டினியூஷன் என்னவோ அதை கொண்டு போகலாம். இன்ட்ராகேட்டிவ் என்னமோ since you mention question mark பண்ணலாம் அப்படிங்கிறதா. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எழுதலாம் using of verb form. So நான் என்ன பண்றேன், first as the rule of auxiliary verb AV வந்து ஹேட் எடுத்து எழுதியாச்சு. ஸோ ஹேட் எழுதுனதுக்கு அப்புறம் இங்க இருந்து நான் என்ன பண்ணணும்? சப்ஜெக்ட் அப்ளை பண்ணணும். சப்ஜெக்ட் என்னது எனக்கு இங்க? தே அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன். We have many, so அதில் நான் தேங்கிறது எடுக்கல, நீங்க நேம்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ ஹேட் தே அப்படிங்கிறது நான் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் V3ங்கிறது எடுக்கிறாங்க. V3ங்கிறது ஹேட் they married. So அப்போ என்னது? ஹேட் they married அப்படிங்கும் போது அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்களா அப்படிங்கிற மாதிரி, இல்லை கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கா கேட்கறதோ இல்லை ஒரு சர்ப்ரைசிங்கா கேட்கறது அந்த மாதிரி கூட நீங்க இந்த கொஸ்டின் நீங்க கேட்கலாம். இதே நான் இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன்னா கம்ப்ளீட் பண்ணணும், நெக்ஸ்ட் சென்டென்ஸை கொண்டு வரணுங்கும் போது கமா போட்டுட்டு when he was born, அப்ப கொஸ்டின் மார்க். அப்ப had they married when he was born, அப்போ அவன் பிறக்கிறதுக்கு முன்னே, அதாவது ஹீங்கிறது நமக்கு என்ன இண்டிகேட் பண்ணும்? அவன் இல்லையா? சோ அவன் பிறக்கிறதுக்கு முன்பே, அதாவது ஏன்னா வாஸ் அப்படிங்கும் போது which was into past முடிஞ்சிருச்சு. சோ அப்ப அவன் அப்படிங்கிறது பார்னுங்கிறது தான் பிறக்கிறது இல்லையா? சோ அவன் பிறக்கும் போது அப்ப என்ன ஆயிட்டாங்க? They got married, அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி வரும். அப்ப யார் ஃபர்ஸ்ட் வருவா? பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ராகேட்டிவ். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரே கொஸ்டின்குள்ளார ரெண்டு சென்டென்ஸ் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் கொண்டு வரணும் போது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பார்ட் தான் எங்க வருவாங்க? ஃபர்ஸ்ட்ல வருவாங்க. So when he was born, அவன் பிறக்கும் முன்பே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்க இருக்கவங்க எங்க போவாங்க? பின்னாடி வருவாங்க. என்ன சொல்லுவாங்க? அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப ரெண்டு பார்ட் ஆஃப் எடுக்கும்போது செகண்ட் பார்ட் could be ஃபர்ஸ்ட்ல வருவாங்க, இவங்க செகண்ட்ல போவாங்க. இப்ப இதையே நான் வந்து பாசிட்டிவா நான் எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இது வந்து இன்ட்ராகேட்டிவ்ல வரும், கொஸ்டினரியா வரும். இதே நான் பாசிட்டிவ் எழுதும் போது they had married, அவ்வளவுதான். ஸோ they had married. அதுக்கப்புறம் இது நம்ம எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது, இது அப்படியே கண்டினியூவேஷன் தான் வரும். When he was born, அவன் பிறக்கும் முன்பே அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள், கரெக்டா வரும். கொண்டார்கள் அப்படின்றது வரும். இங்க வந்து இங்கேயாவது நம்ம என்ன கொண்டார்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியா எழுப்பலாம். இங்க கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி கரெக்டா வரும். இதையே நீங்க நெகட்டிவ்ல எழுதுனீங்க அப்படின்னா அப்போ தே ஹேடன்ட் அப்படிங்கிறது. ஸோ they hadn't married அப்படின்னா என்ன? அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. எப்போ? அவன் பிறக்கிறதுக்கு முன்பே. When he was born இருக்கு. அப்ப அவன் பிறப்பதற்கு முன்பே அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது. இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்க ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஸோ இதுதான் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ். அப்போ ஒரு கேள்வியை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸை நம்ம மாத்தலாம். ஸோ நம்ம முதல்ல எதை பார்த்தோம்? பாசிட்டிவ் தான் நம்ம ஃபுல்லாக நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டு வந்தோம். நெகட்டிவ் ஃப்ரேம் பண்ணோம். இப்போ அதுல இருந்து என்ன பண்ணிருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் மேரி, மேரிட் அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு you shall make a sentence. ஒரு 5 to 10 set of சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய ப்ராக்டிஸ் வரும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்மோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்த 1850 இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இந்த ஷூவோடைய ரேஞ்சே வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாரும் லெஃப்ட் ரைட்டுன்னு தனித்தனியாக ஷூஸை வாங்குறோம் அப்படின்னா பேரா வாங்குவோம், அவங்க தனித்தனியாக கொடுத்துருவாங்க. பட் ஆனால் 1850க்கு முன்னாடி வரைக்கும் இந்த மேட்ரே கிடையாது. என்னன்னா ஒரு ஷூ நீங்கள் பேரா வாங்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு எதுக்கு வேணா போட்டுக்கலாம். ஆனால் இதுல ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சு. என்னன்னா எல்லாருடைய காலும் பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரியான டிசைன்ஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம ஷூ போட்டுக்கிட்டே இருக்கும், நேரமாக போய்கிட்டே இருக்கும் இல்லையா. இதனால நிறைய பேருக்கு ஸ்டெப்பிங் ப்ராப்ளம்லாம் ஆகிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருந்தவங்க தான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணி ஷூஸ் அப்படின்னாலே லெஃப்ட் ரைட்டு வரணும், அதே மாதிரி சாண்டல்ஸ் அப்படின்னாலும் லெஃப்ட் ரைட்டு வரணும், இந்த மாதிரியான டைரக்ஷன்ல தான் இவங்க நடக்கணும். இப்போதான் அடுத்தடுத்த ஆர்த்தோ மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது அப்படின்றத முன்னாடியே கண்டுபிடிச்சு தான் அந்த 1850க்கு அப்புறமா லெஃப்ட் ரைட்டுன்னு தனித்தனியாக ஷூஸை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாமே யூனிசெக்ஸாக தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. டிசைன் பொறுத்து தான் ஓகே நீங்க இதை போட்டுக்கோங்க நான் இதை போட்டுக்கிறேன்னு மேல் ஃபீமேல் மாத்திப்பாங்களாம். ஆனால் யாரு வேணாலும் போடுற மாதிரி தான் முன்னாடி ஷூஸ் இருந்திருக்கு. மால்குள்ள நீங்க என்ட்ரி ஆனீங்கன்னா எக்ஸிட் எந்த பக்கம் இருக்குன்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும் புதுசா நீங்க மால்குள்ள என்ட்ரி ஆகும்போது. ஆனா அதுவே பார்த்தோம்னா நிறைய பேர் என்ட்ரிலேயே எக்ஸிட் ஆயிடுவாங்க. ஆனா மாலுக்குன்னு எக்ஸிட் இருக்க ஏன் போக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா இது ஒரு கன்ஃபியூஷன் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே வரக்கூடிய கஸ்டமர் டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்ச நேரம் மால்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, அதை அவங்க வாங்குவாங்க அப்படின்ற மாதிரியான தியரியை பயன்படுத்தியிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு எஸ்கலேட்டர்ல ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் நீங்க ஏறுவீங்க, இறங்குறதுக்கு நீங்க ஆப்போசிட் பக்கம் தான் போவீங்க. அதே இடத்துல கீழே இறங்கவே முடியாது, ஒன்று ஏறும் இல்லை இறங்கும், இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான ரீசனும் அதே தான். நீங்க அங்கிருந்து வாக்கின்ல போகும்போது ஏதாவது ஒரு கடையை பார்ப்பீங்க, அந்த கடைக்கு போவீங்க, அதை வாங்குவீங்க அப்படின்ற சைக்காலஜி தியரியை பயன்படுத்தி தான் இந்த மேட்ரே டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு கால் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு காலே வரலனாலும் கால் வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுலேயே அவங்க ஃபோன் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஃபோனே வந்திருக்காது, இருந்தாலும் ஃபோன் வைப்ரேட் ஆகிற மாதிரியே இருக்கும். இது ஒரு சின்ன விஷயம் தான், பட் இருந்தாலும் இதை பேர் ஃபேண்டம் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லாத ஒரு வைப்ரேஷன் நமக்கே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆக்சுவலாக நமக்கு கேட்காத ஒரு சவுண்ட் ஆல்ரெடி கேட்டுட்டே இருந்தோம்னா சட்டுன்னு நமக்கு வந்து இந்த சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கும், நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா. அதே மாதிரி அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சவுண்டோ இல்லை அடிக்கடி நமக்கு சென்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய சென்ஸோ தொடர்ச்சியாக இதே மாதிரி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு டைம் அது நடக்கல அப்படின்னாலும் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு பேர் ஃபேண்டம் வைப்ரேஷனா. நீங்க ரொம்ப கோவமா இருந்தீங்கன்னா இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா டார்க் சாக்லேட்டை சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய இன்கிரியன்ட் நம்மளுடைய டோபமின் லெவலை அதிகப்படுத்துமா. அதே தான் நிறைய பேர் லவ் பண்ணும் போதெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்களே, ஏன்? ஏன்னா அவங்களுடைய மனசுல காதல் மலரணும் அப்படின்னு தான். சாக்லேட் அதிகமாக சாப்பிடும்போது லவ் அதிகமாக வருமா. நீங்க கோவமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க லவ்வர் கோவமா இருந்தாலும் சரி, சாக்லேட் வாங்கி கொடுங்க. சைனால 4.5 கோடி வீடு காலியா இருக்கான். என்ன பண்றது, காசு நிறைய வருதுன்னு வாங்கி வாங்கி போட்டுறாங்க. பட் அதுக்குள்ள இருக்கிறதுக்கும் இல்ல ரெண்டல் இன்கம் வர்றதுக்கும் யாருமே இல்லையேப்பா. என்னதான் பாப்புலேஷன் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்றதுக்காக நிறைய மேட்டர் உள்ள பண்ணிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் பாப்புலேஷன் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு வரவே இல்லை. இதுல நிறைய பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய வீடுகள் காலியாக தான் இருக்கு. அந்த அளவுக்கான வீடுகள் காலியா இருக்கு. அது எப்படின்னா சவுத் இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, எல்லாரையும் கொண்டு போய் அடைச்சா அந்த வீடு மொத்தமும் ஃபில் ஆகும். அப்பயும் 1-2 வீடு காலியா இருக்கும். அந்த அளவுக்கு வீடுகள் காலியா இருக்கான் சைனால. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ கூட ரொம்ப கம்மியா தான் இருக்கும். உங்களுக்கு கேர்லி ஹேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதான் சுருட்ட முடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி உங்க முடியெல்லாம் ரொம்ப சுருண்டு சுருண்டு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு லக்கி பர்சன் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே 11% ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் தான் கேர்லி ஹேர் இருக்குமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 3ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 3ல் என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் தன்னுடைய எழுத்து மற்றும் சினிமா தான் என்னுடைய சுவாசம், என்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்த இயக்குனர் நீலகண்டன் அவர்களுடைய நினைவு தினம். 1992ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த எம்ஜிஆருக்கென்று ஒரு இயக்குனர் என்று சொன்னால் எப்படி சிவாஜி அவர்களுக்கு பீம்சிங்கோ அதே போல எம்ஜிஆர் அவர்களுக்கு நீலகண்டன் அவர்கள்தான் மிகச்சிறந்த இயக்குனராக விளங்கினார். எம்ஜிஆர் அவர்களை மட்டும் வைத்து கிட்டத்தட்ட 18 படங்களுக்கு மேல் இயக்கியவர் தான் நம்முடைய நீலகண்டன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்து முதற்கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகம் எழுதக்கூடியதில் வந்து மிக சிறப்பு பெற்றவருங்க. அப்படி வந்து அவர் எழுதிய நாடகம் வந்து மிகுந்த வரவேற்பை பெறுது.
அந்த நாடகத்தை ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு நாள் அந்த நாடகத்தை பார்க்குறார். அப்போ அதை பார்த்துட்டு ரொம்ப ரசித்து நீலகண்டன் அவர்களை கூப்பிட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த நாடகம் சிறப்பாக இருக்குது, இந்த நாடகத்தை வந்து நீ திரைக்கதையாக மாற்றி சினிமாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அவர் மாற்றி எழுதி எடுத்த இயக்கின படம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் இருவர் படங்க. அந்த யார் அந்த மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அவர்களுங்க. அதன் பிறகு அவருக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுது. அதன் பிறகு ஓரிரவு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் எழுதிய அந்த ஓரிரவு படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அவர் உதவி இயக்குனராகவும் இவர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளர் மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த இயக்குனராகவும் இருந்தார், மிகச்சிறந்த நடிகராகவும் இருந்தாருங்க. அதாவது தன்னுடைய கதை திரைக்கதை வந்து எளிதாக மக்களிடம் சென்று சேர வேண்டும் என்பதை வந்து தெளிவாக இருப்பாருங்க. அதை நம்ம எம்ஜிஆர் ஃபார்முலானே அப்போ சொல்லுவாங்க. அந்த எம்ஜிஆர் ஃபார்முலாவை தெளிவாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இயக்குனர் நீலகண்டன் அவர்கள் தாங்க. அவர் அழகாக சொல்லுவார், எம்ஜிஆர் அவர்கள் நீலகண்டன் அவர்கள் சொல்லும்போது, ஒரு கதை திரைக்கதையை அழகாக மக்களிடம் கொண்டு செல்வதற்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடிய திறமை படைத்தவர், அதில் மிகப்பெரிய ஒரு கில்லாடி அப்படின்னா நம்ம நீலகண்டன் அப்படின்னு சொல்லி புகழ்வாருங்க. நம்ம நீலகண்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை திரைக்கதையை எடுத்துட்டு அதை அப்படியே எம்ஜிஆருக்கு ஏற்ற மாதிரி கதை அந்த வசனங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சார வசனங்கள், அதே மாதிரி அந்த பிரச்சார பாடல்கள், அதுக்கேற்ற மாதிரி அந்த வரிகளை எல்லாம் சேர்த்து அப்படியே தூவி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து கொடுத்துருவாருங்க. அதில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லாத மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை அமைப்பையும் திரைக்கதையும் கொடுத்துருக்காரு. இவர் வந்து அப்படி என்ன படங்கள்லாம் எடுத்திருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிட்டத்தட்ட மாட்டுக்கார வேலன், கண்ணன் என் காதலன், நீரும் நெருப்பும், குமரி கோட்டம் போன்ற எம்ஜிஆர் அவர்களுக்கு நீதிக்கு தலைவணங்கு, நினைத்ததை முடிப்பவன் போன்ற பல வெற்றி படங்களை வந்து கொடுத்தவர் தான் நம் நீலகண்டன் அவர்கள். அது மட்டுமல்ல, ஆங்கில படங்களை நிறையா பார்த்து அந்த ஆங்கில படங்களிலிருந்து பல கட்டமைப்புகளை மாற்றி அதை எழுத்து வடிவில் கொண்டு வந்து அதை சினிமா பாணியில் மாற்றி எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நீலகண்டன் அவர்கள்ங்க. இவருடைய அந்த தொடர்ச்சியான இவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய மனதில் மட்டும் இவர் இடம் பெறவில்லைங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து இவர் பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி திருமகள்ங்கிற படத்தை முத முதலாக இவர் இயக்கிறாரு. அதன் பிறகு வந்து நல்லவன் வாழ்வான்ங்கிற படத்தை இயக்கிறார். அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கும் நீலகண்டன் அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு தொடர்பு ஏற்படுது. அதன் பிறகு பல வெற்றி படங்களை எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்தார் ப. நீலகண்டன் அவர்கள். அது மட்டுமல்ல, இவர் எப்படி எம்ஜிஆர் மனங்களில் இவர் நினைத்து நின்றாரோ அதுபோல மக்கள் மனங்களில் மிகச்சிறந்த இயக்குனராக விளங்கியவர் தான் இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 3ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
Manjal Veyil Maalai, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.